வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ரூல் புக் இருக்கு. எக்ஸாம் எழுத ரூல், ஜாப் செய்ய ரூல், ரோட்ல நடக்க ரூல். ஆனா வாழ்க்கைக்கு மட்டும் ஏன் ரூல் புக் இல்ல? எப்படி வாழணும், எப்படி தோல்விய சமாளிக்கணும், எப்படி வலியை தாங்கணும், எப்படி சரியான முடிவெடுக்கணும், இந்த எல்லா கேள்விக்கும் ஒரே ஒரு புத்தகம் பதில் சொல்கிறது: பகவத்கீதை. இது ஒரு மத நூல் மட்டுமில்லை, இது ஒரு லைஃப் மேனுவல், ஒரு மைண்ட் ட்ரெய்னிங் கைடு, ஒரு டெசிஷன் மேக்கிங் புக். இன்று இந்த வீடியோல கிருஷ்ணன் சொன்ன வாழ்க்கையின் முக்கிய ரூல்ஸை ஒன்றொன்றாக நம்ம வாழ்க்கைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், உன் கட்டுப்பாட்டில் இருப்பதை மட்டும் கவனி. கிருஷ்ணன் சொன்ன முதல் ரூல் த கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. அதாவது உன் செயல் உன் கட்டுப்பாட்டில், அதன் பலன் உன் கட்டுப்பாட்டில் இல்லை. நம்ம Stress எங்கிருந்து வருது? ரிசல்ட், ஒப்பீனியன், ஃபியூச்சர் இவையெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள். வாழ்க்கை ரூல்: உன் வேலை உன் பொறுப்பு, ரிசல்ட் வாழ்க்கையின் பொறுப்பு. ஸ்டெப் டூ, உணர்ச்சியில் முடிவெடுக்காதே. போர்க்களத்தில் அர்ஜுனன் அழுதான். பயம், குழப்பம், துக்கம். அந்த மனநிலையில் அவன் எடுத்த முடிவு சரியா? இல்லை. கிருஷ்ணன் சொன்னார், உணர்ச்சியில் எடுக்கப்படும் முடிவு பின்னால் வருத்தம் தரும். வாழ்க்கை rule: emotion first equals regret, clarity first equals peace. Step three, தர்மம் எளிதாக இருக்காது. நம்ம நினைக்கிறோம் right path equals easy path. ஆனா உண்மை, தர்மம் பல நேரம் வலியோடு வரும். அர்ஜுனனுக்கு போரிடுவது எளிதா? இல்லை. வாழ்க்கை rule: right path is not comfortable path. Step four, ஈகோவை கவனி. கிருஷ்ணன் சொன்ன முக்கிய வார்த்தை, நீ செய்கிறாய் என்று நினைக்காதே, நீ ஒரு கருவி. ஈகோ என்ன? நான் தான், என்னாலதான், என் கண்ட்ரோல். வாழ்க்கை rule: ego blinds wisdom, humility sharpens it. Step five, சுகமும் துக்கமும் தற்காலிகம். கிருஷ்ணன் சொன்னார், சுகம் வரும், போகும், துக்கம் வரும், போகும். நம்ம தவறு என்ன? சுகத்தை நிரந்தரம், துக்கத்தை முடிவு என்று நினைப்பது. வாழ்க்கை rule: this too shall pass. Step six, பயத்தை வாழ்க்கை நடத்த விடாதே. அர்ஜுனனின் பெரிய எதிரி யாரு? கர்ணனில்லை, துரியோதனனில்லை, பயம். வாழ்க்கை rule: fear is illusion, courage is clarity. Step seven, நீ உடல் மட்டுமல்ல. கிருஷ்ணன் சொன்ன பெரிய உண்மை, நீ இந்த உடல் இல்லை, நீ ஆன்மா. இதன் அர்த்தம், கிரிட்டிசிசம் வந்தாலும் உடையாதே, ஃபெயிலியர் வந்தாலும் சிதையாதே. வாழ்க்கை rule: you are more than your situation. Step eight, action இல்லாத ஞானம் பயனில்லை. அர்ஜுனன் புரிந்து கொண்டான். ஆனா கிருஷ்ணன் சொன்னார், எழுந்து போரிடு. வாழ்க்கை rule: thinking without action equals illusion. Step nine, attachment குறை.
கிருஷ்ணன் சொன்னார், அன்பு வை, ஆனா அடிமையா ஆகாதே. வாழ்க்கை rule: love without attachment equals freedom. Step ten, சரணாகதி பலவீனம் இல்லை. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. அதாவது எல்லாவற்றையும் நீ கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதை ஒப்புக்கொள். வாழ்க்கை rule: surrender is strength. Step eleven, மனமே நண்பன், மனமே எதிரி. கிருஷ்ணன் சொன்னார், உன் மனம் உனக்கு நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கலாம். வாழ்க்கை rule: train the mind, don't obey it blindly. Final rule: வாழ்க்கை ஒரு போர்தான். கிருஷ்ணன் சொன்ன கடைசி உண்மை, வாழ்க்கை தவிர்க்க வேண்டிய ஒன்று இல்லை, நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டியது. வாழ்க்கை rule: face life, don't escape it. Krishnan வாழ்க்கையை மாற்ற வரவில்லை, நம்ம பார்வையை மாற்ற வந்தார். இந்த ரூல் புக் ஒரு மத நூல் இல்லை, இது மனித வாழ்க்கையின் மேனுவல். இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிடம் அமைதியாக யோசிக்க வைத்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனெனில் வாழ்க்கை ரூல் புக் இல்லாம விளையாடக்கூடிய கேம் இல்லை.